இந்த வீடியோ பாருங்க. இந்த ஸ்டோர்ல இந்த கஸ்டமர் ஷூ மாட்டி விட்டுட்டு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றான். இந்த பெண் கஸ்டமர் கண்ணாடி கேள்றா, ஏய் நீயா அப்படின்னு கேட்கறான். இவ ஆமா அப்படின்னு சொல்றான். இந்த சேல்ஸ்மேனுக்கு இந்த பெண் எப்படி தெரியும்னா, 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த பெண் இவளுடைய கணவர் கூட இந்த கடைக்கு வந்திருக்கா. இந்த சேல்ஸ்மேன் இந்த கஸ்டமர் காலில் ஷூ மாட்டும் போது காலை பார்க்கறான். காலில் ஏடிஎம் கார்டு ஒட்டி பின் நம்பர் எழுதி வச்சிருக்கா. இந்த சேல்ஸ்மேன் அவளே பார்த்துட்டு இருக்கான். அவளுடைய கணவர் பார்த்துட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கறான். இந்த சேல்ஸ்மேன் சொல்றான், ஒண்ணும் இல்ல சார், அந்த பக்கம் இருக்க மாடல்லாம் நல்லா இருக்கு சார், ஆனா பணம் அதிகமா வரும் சார் அப்படின்னு சொன்ன உடனே இவளுடைய கணவர் சொல்றான், எவ்வளவு பணம் வந்தாலும் நான் தரேன் அப்படின்னு இவன் சொல்றான். இந்த சேல்ஸ்மேன் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்றான். இந்த பெண் சொல்றா, என்னுடைய கணவரை விட்டு நான் போகணும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணு, என்னுடைய ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு போய் பணம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவளுடைய காயத்தை ஃபுல்லா காட்டுறா. என்னுடைய கணவரை வந்து எவ்வளவு காயப்படுத்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி அந்த காயத்தை ஃபுல்லா காட்டுறா. இந்த சேல்ஸ்மேன் டக்குன்னு என்ன பண்றான்னா அந்த ஏடிஎம் கார்டு எடுத்துட்டான். அடுத்து இவளுடைய கணவர் கையில ஷூ கொண்டு வந்து இதை போட்டு பாரு அப்படின்னு சொல்லி அந்த சேல்ஸ்மேன் கொடுக்குறான். அந்த சேல்ஸ்மேன் டக்குன்னு என்ன செய்றான், இவளுடைய காலில் போடுறான். அடுத்து இந்த பெண் சொல்றா ரொம்ப டைட்டா இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இவளுடைய கணவர் சொல்றான், என்ன டென்ஷன் பண்ணாத அப்படின்னு சொல்றான். இந்த சேல்ஸ்மேன் நோ ப்ராப்ளம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதோட பெரிய சைஸ் நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு இவன் சொல்றான். அடுத்து இந்த சேல்ஸ்மேன் வெளியில போயிட்டு உள்ள வரும்போது அந்த கஸ்டமருக்கு அந்த ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வந்திருக்கான். அந்த பணத்தை அந்த பெண்ணுகிட்ட காட்டுறான். அடுத்து இந்த பெண்ணுகிட்ட அந்த ஷூவை கொடுக்கும்போது வாங்கின ஏடிஎம் கார்டை கையில கொடுத்துட்டான். அடுத்து இந்த பெண் ஷூ போட்டுட்டு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அவளுடைய கணவரை கண்டுபிடிக்கிறா. அந்த நேரத்தில் எடுத்த ஏடிஎம் கார்டை அவனோட பாக்கெட்டை வச்சுட்டான். அடுத்து இந்த சேல்ஸ்மேன் என்ன செய்யறான்னா அந்த ஷூவை பேக் பண்ணி கொடுக்கும்போது அவளுடைய கணவர் கிட்ட கேட்கறான், கேஸா கார்டா அப்படின்னு கேட்கறான். இவளுடைய கணவர் சொல்றான், கையில தான் ஏடிஎம் கார்டு வச்சிருக்கேன், உன்னுடைய கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்றான். அடுத்து இந்த சேல்ஸ்மேன் ஏடிஎம் கார்டு வாங்கி ஸ்வைப் பண்றான். அந்த நேரத்தில் இவனோட ஒய்ஃப் டக்குன்னு என்ன செய்யறான்னா அவன் வச்சிருந்த பர்ஸை எடுத்துட்டா. இந்த சேல்ஸ்மேன் சொல்றான், சார் உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் இல்லை சார் அப்படின்னு சொல்றான். அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்த விட்டு அவனோட மனைவி எஸ்கேப் ஆயிட்டா. அடுத்து அந்த கஸ்டமர் சொல்றான், ஏடிஎம் கார்டு கூட நான் செக் பண்ணி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி அந்த மிஷினை வாங்கி செக் பண்ணி பார்க்கறான். அப்பவும் அக்கௌண்ட்ல பணம் இல்லை அப்படின்னு சொல்லுது. என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கறான், அவனோட மனைவி இல்ல. என்னோட மனைவி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். இவன் சொல்றான், நீங்க ஃபர்ஸ்ட் பேமெண்ட் பண்ணுங்க, உங்களோட மனைவி போனா எனக்கு என்ன அப்படின்னு இவன் சொல்றான். அடுத்து இந்த கஸ்டமர் வந்து ஓட பார்க்கறான். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த சேல்ஸ்மேன் பக்கத்துல போய் நிக்கிறான். உன்னோட மனைவி போனா எனக்கு என்ன, நீ ஃபர்ஸ்ட் பேமெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்றான். இந்த நபர் என்ன பண்ணு தெரியாம அப்படின்னு நிக்கிறான். அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போன மனைவி 6 மாசம் கழிச்சு இந்த சேல்ஸ்மேனை பார்க்க வந்திருக்கா. என்னோட லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்போ நான் சிங்கிளா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா என் கூட டீ குடிக்க வாங்க அப்படின்னு சொல்லி அவளுடைய காலில் எழுதி இருந்ததை காட்டுறா. இவனும் பார்த்துட்டு சந்தோஷப்படுறான்.